ஹலோ ஆல், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நான் என்ன நினச்சாலும் நடக்க மாட்டேங்குது, நான் நினைக்கிறதுக்கு ஆப்போசிட்டாக தான் எப்போவுமே நடக்குது அப்படின்னு நினைக்கிறவங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறத அப்படியே கேளுங்க. ஏன் அப்படி நடக்குதுன்னா, ஒவ்வொருத்தருக்குள்ளேயுமே ரெண்டு மனசு இருக்குது. ஒன்று சின்ன மனசு, ஒன்று பெரிய மனசு. இந்த சின்ன மனசு ரொம்பவே சின்ன புத்தி உள்ளது. நம்ம எந்த ஒரு விஷயத்த முயற்சி பண்ணும் போதும் அது உன்னால் முடியாது, இதனால் இந்த பிரச்சனை வரும், அந்த பிரச்சனை வரும் அப்படின்னு நமக்கு எதிர்மறை எண்ணங்களையே தந்துட்டுருக்கோம். ஆனால் அந்த சின்ன புத்தி உள்ள சின்ன மனசை கொஞ்சம் அப்படியே காம் பண்ணி ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு நீங்கள் உங்கள் பெரிய மனசுட்ட சஜஷன் கேளுங்க. அது எப்போவுமே உங்களுக்கு நல்ல வைப் கொடுக்கும். உன்னால் எல்லாமே முடியும், உனக்கு எதுவுமே தப்பாக நடக்காது அப்படின்னு சொல்லும். உங்களுக்கு புரிகிற மாதிரி சிம்பிளாகவே சொல்கிறேன். நீங்கள் வீட்டில் சும்மா உட்காந்துருப்பீங்கல்ல, எப்போவாவது ஃப்ரீயாக இருக்கும்போது உங்களுக்கு பழைய ஞாபகங்கள், இப்போ நடக்க போகிறது, பின்னாடி நடக்க போகிறது அப்படி ஏதாவது யோசித்துட்டு இருப்பீங்கல்ல, அதெல்லாமே உங்களோட சின்ன புத்தி உள்ள சின்ன மனசு செய்கிற வேலை. ஆனால் அதே சமயம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைம் நல்லா கண்ணை மூடிக்கிட்டு உங்கள் ஆழ் மனசுக்கிட்ட பேசி கேட்டிங்கன்னா அது நல்ல விஷயங்களையே உங்களுக்கு ஞாபகப்படுத்தி உங்களை மோட்டிவேட் பண்ணும், உங்களை நல்ல வழியில் போக வைக்கும். அதனால் இந்த சின்ன மனசு சொல்கிறத கேட்காம எப்பவுமே உங்களோட பெரிய மனசான, அதாவது உங்கள் ஆத்மா கிட்ட பேசி எந்த விஷயம்னாலும் முடிவெடுங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப அமைதியாக போகும். இதை பற்றி ஏதாவது டவுட்டோ எக்ஸ்ப்ளனேஷனோ வேணும்னா நீங்கள் கீழே கமெண்டில் கேளுங்க. அப்புறம் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே முடிஞ்சால் என்னோடய ஃபேஸ்புக் பேஜ் அண்ட் இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் அதோட லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்புறம் இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா சமையல். நான் வெண்டைக்காய் புளிக்குழம்பு, அப்புறம் வந்து வாழைக்காய் வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து வெஜிடேரியன் தான் சிம்பிளாக வச்சுருக்கு. ஏன்னா நம்ம வாரத்தில் 2-3 நாளாவது கண்டிப்பாக வெஜிடேரியன் மட்டும்தான் எடுக்கணும். அப்போ தான் நம்மளோட ஹெல்த் எப்பவும் பேலன்ஸில் இருக்கும். எப்போவுமே நான்வெஜ் எடுத்தாலும் அது நல்லதில்லை ஒரு ஏஜுக்கு அப்புறம். நான் வாழைக்காய் எப்படி வைப்பேன்னா, வாழைக்காய் வந்து நம்ம சின்னதாக கட் பண்ணி பாயில் பண்ணிவிட்டு தேங்காயும் அப்புறம் பச்சை மிளகும் அரைச்சி அப்படியே போட்டுருவேன். திரு திருன்னு இருக்கணும், ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது. அப்படியே ரைஸ் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். வேலை முடிஞ்சிச்சு. நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். நீங்களும் ரெஸ்ட் எடுங்க. பாய்.